நிதி ஆயோக் கூட்டத்தில் நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்யணும் பாக்கி அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு அந்த அந்த நிதி ஆய்வு கூட்டத்தில் பேசியிருக்கேன் குறிப்பா சொல்லணும்னா பள்ளிக்கல்வித்துறைக்கான தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய எஸ்எஸ்ஏ நிதியை அதேபோல் கோவை மற்றும் மதுரைக்கான மெட்ரோ திட்டங்கள் அங்குள்ள விமானங்கள் இங்கே விரிவாக்குறது சென்னையில் பதக்க வரை திட்டத்தை மெட்ரோ இடம் ஒப்படைக்கணும்னு அது ஒரு வச்சிருக்கிறோம் அடுத்தது செங்கல்பட்டு திண்டிவனம் நேஷனல் ஹைவேஸ் சாலையை எட்டு வழி சாலையாக ஆகணும்னு ஒரு வச்சிருக்கிறோம் கோவையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கங்கள் பற்றும் வச்சிருக்கிறோம் ஆயுத மற்றும் பழங்குடியின மக்களுடைய மாண்பு எல்லை நிறுத்தக்கூடிய வகையில் அவருடைய சாதி பேரண்பில் இறுதிகளை மாற்றுவது கிறிஸ்துவராக மாறி ஆயுத மக்களை ஆயுதத்தை சேர்க்குவது இலங்கை கடற்படையாக சிலைபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்திய மீனவர்களை மற்றும் அவருடைய படகுகளை மீட்பது ஆகிய கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி நான் பேசியிருக்கேன் கூட்ட பிறகு ஆய்வுண்டி ஆய்வு நேரம் கேட்டோம்னா அங்கே ரெண்டு நிமிஷம் சொல்லிக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி இந்த கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்தி ஒரு போட்டி எடுத்து என்ன சொல்வாரு செய்ய கூட படக்கூடாது என்ன சொல்வாரு செய்தாரா செய்யப்போ பலமாக ஏற்கனவே பெற்று உதவிகளுக்கு வந்து சேர வேண்டிய பணத்தை வந்து மீட்டு வச்சிருந்தாங்க அப்போ வந்து அந்த படிக்க வந்து அப்படி சொன்னப்போ அது உலக அதை அதை நினைவு தேங்க்ஸ் போது நீ வந்து சொன்ன நான் செஞ்சு அது மாதிரி இப்ப வந்து சொல்லிருக்கீங்கன்னு சொல்லிட்டு வந்து

ம் கொு தேவ பிரச்சாரம்ருந்த அந்தந்த அந்த துறையுடைய அமைச்சர் மருந்துதான் இருக்கிறாங்க திட்டமிட்டு செய்யறாங்க தேர்தல் இருங்க அதிகம் செய்வாங்க அதெல்லாம் சந்திப்பு தயாரா இருக்கும்